வணக்கம். இந்திய சுதந்திர வரலாற்றில் பலரை நம்ம மறந்துட்டோம். அப்படியே எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொன்னோடனே 1857 சிப்பாய் கலவரம் அப்படியே படிச்சுட்டு போயிருக்கோம். அப்படி இல்லைங்க. இந்திய சுதந்திர வரலாறுன்னு வர்றப்ப தமிழகத்திலிருந்து தான் தொடங்கணும். அதுவும் தென் தமிழகத்திலிருந்து தொடங்கணும். பூலித்தேவன்லேருந்து தொடங்கணும். வீரபாண்டிய கட்டபொம்மன், பூலித்தேவன், முத்துவடுகநாதர், மருது சகோதரர்கள், கோபால நாயக்கர், தீரன் சின்னமலை, இப்படித்தான் நம்ம வரலாற்றை தொடங்கணும். இப்படியான வீரர்களுடைய வரலாற்றை நம்ம பார்க்குற போது மறக்க முடியாத ஒரு பெருமையுடையவர் யார் என்று கேட்டால், வஞ்சகத்தால் கொல்லப்பட்டவர்னு கூட இவரை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மன்னர் யாருன்னு கேட்டால், Sivagangai சீமையை ஆண்ட முத்துவடுகநாதர் என்கின்ற பெருவீரர் தான் அவர். இவர் சசிவர்ண தேவருக்கும் அகிலாண்டேஸ்வர நாச்சியாருக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய தந்தையார் 1749 வரை ஆண்டு வந்தார். பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த பதவியை, பொறுப்பை இவர் ஏற்றுக்கொள்கிறார். 1749 முதல் 1772 வரை Sivagangai யை ஆண்ட பெருமை இவருக்கே உண்டு. இவருடைய மனைவிதான் Sivagangai சீமையினுடைய பெருமைகளுக்கெல்லாம் காரணமாக விளங்கிய வீரமங்கை வேலுநாச்சியார். இவர் ராமநாதபுரத்து அரச வம்சத்தைச் சேர்ந்தவர். அந்த வீரமங்கை வேலுநாச்சியைத்தான் இவர் திருமணம் செய்து கொள்கிறார். முத்துவடுகநாதருடைய பெருமைகள் என்ன என்று கேட்டால், இவருடைய வீரம் போற்றத்தக்க ஒரு வீரம். அதுக்கு என்ன சான்று என்றால், இவர் அரசராக இருந்த காலத்தில் madurai யை ஆண்ட நாயக்க மன்னர்களில் ஒருவராகிய விஜயகுமார நாயக்கர் என்பவர் மீது பரங்கியர்கள் போர் தொடுக்கிறார்கள். கேப்டன் கோப் என்கின்றவன் படை எடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவரை அரச பதவியிலிருந்து நீக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறான். அதை கேள்விப்பட்ட முத்துவடுகநாதர் பெரும்படையோடு சென்று ஆங்கிலேயர்களை விரட்டியதோடு மட்டுமல்லாமல் விஜயகுமார நாயக்கரை மீண்டும் அரசராக மாற்றுகின்றார், அரியணை ஏற்றுகின்றார். இப்போது ஒன்றை யோசித்து பாருங்கள். madurai யை மீட்ட சுந்தரபாண்டியன் என்று சொல்கின்றோம். அதுபோல madurai யை மீட்டுக் கொடுத்த பெருமை முத்துவடுகநாதருக்கு உண்டு. அதே போல ராமநாதபுர சீமை மீதும் இவர் மீது இருக்கிற கோபத்தின் காரணமாக பரங்கியர்கள் என்ன செய்தார்கள்? ராமநாதபுரத்தின் மீதும் படையெடுத்தார்கள். ராமநாதபுரம் இவருடைய மாமனார் வீடு. அதை கேள்விப்பட்ட முத்துவடுகநாதர் பெரும்படையோடு சென்று பெரும் போர் புரிந்தான். அந்த போரின் போதும் இவருடைய வெற்றி சிறந்த வெற்றியாக கருதப்பட்டது. ஆனால் அங்கு இவருக்கு இவருடைய எதிரியாகிய ஒருவன் செய்த சதி செயல் காரணமாக இவருக்கு ஒரு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அவருடைய பெயர் ராயப்பன் என்று வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். தனக்கு மந்திரி பதவி கொடுக்காத காரணத்தால் முத்துவடுகநாதரை பழிவாங்க வேண்டும் என்ற நினைப்பில் இருந்தான். இப்போது ராமநாதபுரத்தில் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. லார்ட் டி கோர்ட்டுக்கும் முத்துவடுகநாதருக்கும் சமாதான உடன்படிக்கையை வைத்துக்கொண்டு போரில் ஈடுபட வேண்டாம் என்று இரண்டு பேரும் முடிவெடுத்தார்கள்.
இப்படி முடிவெடுத்ததை உண்மை என்று முத்துவடுகநாதர் நம்பினார். ஆனால் ஆங்கிலேயர்கள் இவரை பழிவாங்க வேண்டும் நினைத்து கொண்டிருந்தார்கள். அதனால் சிவகங்கை சீமையின் மீது மருதநாயகத்தை போர் தொடுக்குமாறு செய்தார்கள். கான் சாஹிப் என்ற பெயர் கொண்ட அவன் படையெடுத்த போது அவனுடைய படையெடுப்பையும் வீழ்த்தி காட்டினார் முத்துவடுகநாதர். இப்படி இருந்தபோது காளையார் கோயிலுக்கு ஒரு முறை அவர் இறைவனை வணங்கச் சென்றார். அப்படி வணங்கச் சென்ற போது, நாம் தான் சமாதான நடவடிக்கை எடுத்திருக்கிறோமே, உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருக்கிறோமே என்று சொல்லிவிட்டு பெரும் ஆயுதங்கள் ஏதுமின்றி அவர் இறைவனை காண்பதற்கு சென்றார். ஆனால் இவர் அப்படி செல்லுகிறார் என்பதை தெரிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் படைகளை இரண்டு கூறுகளாக பிரித்து ஒரு படையை கோயிலுக்கு வெளிப்புறமும் மற்றொரு படையை உட்புறமும் அனுப்புகிறார்கள். அதிலே பான்சோர் என்கின்ற ஆங்கில தளபதி ஆயுதமின்றி வந்த முத்துவடுகநாதரை மறைந்திருந்து தாக்கிக் கொள்ளுகின்றான். காளையார் கோயிலிலேயே அவருடைய மரணம் வீரமரணமாக நிகழ்ந்தது. இதை கேள்விப்பட்ட வீரமங்கை வேலுநாச்சி, அவருடைய மனைவியாகிய வீரமங்கை வேலுநாச்சி தன்னுடைய மகளாகிய வெள்ளச்சி நாச்சியாரோடு அங்கிருந்து மருது சகோதரர்களை அழைத்து கொண்டு கோபால நாயக்கரிடம் இருந்த விருப்பாட்சி கோட்டைக்கு சென்று தஞ்சமடைந்ததோடு மட்டுமல்லாமல் காளையார் கோயிலிலே இவர் வஞ்சகமாக கொல்லப்பட்ட செய்தி இது வெட்கத்தை தரக்கூடிய செய்தி என்பதை ஆங்கில நாளிதழ்கள் அப்பட்டமாக ஒத்துக்கொண்டன. லண்டனில் இருந்த ஆங்கிலேயர்களெல்லாம் இது சதி செயல் என்றே வெட்கத்தோடு கூறினர். ஆனால் இங்கிருந்த ஆங்கிலேயர்களோ தாங்கள் முத்துவடுகநாதரை வெற்றி கொண்டதாகவே அவர்கள் வீரப்பேச்சு பேசி வந்தார்கள். இப்படி தன்னுடைய கணவர் வீழ்த்தப்பட்டார் வஞ்சகத்தில் என்று தெரிந்து கொண்டவுடன் வீரமங்கை வேலுநாச்சியார் தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரோடு தளபதிகளையும் அழைத்து கொண்டு கோபாலநாயக்கர் விருப்பாட்சி ஆண்ட கோபாலநாயக்கரை சென்று தஞ்சமடைந்து பிறகு மைசூரை ஆண்ட ஹைதர் அலியிடத்திலே சென்று உருது மொழியிலே பேசி படை உதவி பெற்று வந்து சிவகங்கை சீமையை மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல் தன் கணவரை கொன்ற அந்த பான்சோர் என்கின்ற அந்த கொடுமைக்காரனையும் வீழ்த்தி கொன்றார் என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். இப்படியான வீர வரலாறு நிறைந்தது சிவகங்கை சீமை. இங்கே முத்துவடுகநாதருடைய பெருமை என்ன என்று சொன்னால், madurai யை மீட்டுக் கொடுத்தார், ராமநாதபுரத்தை மீட்டுக் கொடுத்தார், ஆங்கிலேயர்களை விரட்டி எடுத்தார். இத்தனை பெருமைகள் இருந்தும் அந்த பெருமகனார் 1772 வஞ்சகமாக கொல்லப்பட்டார் என்று சொல்கிற போது ஆங்கில அரசாங்கம் வஞ்சகத்தாலேயே நம்மை ஆண்டிருக்கிறதே தவிர வீரத்தால் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வரலாறுகள் மிக முக்கியம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.